Hi friends, welcome to Jenny Cooks. Friends, இந்த மழைக்காலத்திற்கு ஏற்ற ஒரு சூப்பரான குட்டி Ponda Recipe நாம் பார்க்க போகிறோம். இது வந்து குட்டி போண்டான்னு சொல்லுவாங்க, மெது போண்டான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி இதுக்கு பேர் இருக்குது. உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேர் சொல்லுவீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் வந்து இது வந்து சந்தை போண்டான்னு சொல்லுவாங்க. சந்தையில் வந்து இந்த மாதிரி போட்டு விற்பாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த போண்டா செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். இது கூட அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசி மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் தயார் பண்ணாலும் சரி. ஒரு பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு கத்து கருவேப்பிலை கட் பண்ணிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஐம்பது எம்எல் போல் நல்லா கெட்டியான தயிர் நான் சேர்த்துருக்கிறேன். தயிர் ரொம்ப அதிகம் சேர்க்க தேவையில்ல, ஒரு ஐம்பது கிராம் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலக்கிக்கோங்க. நான் இந்த போண்டா பதம் காட்டுறேன் பாருங்க, அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் நல்லா கலக்கலாம். இதுக்கு மாவோட அளவு நம்ம கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். ஆனால் நிறைய போண்டா வரும். எவ்வளோ சாப்பிட்டாலும் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது தோணுங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த பதத்தில் மாவு கலக்கியாச்சு. உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஒரு ரெண்டு மூணு பிஞ்ச் அளவுக்கு சோடா சேர்த்துக்கோங்க, சமையல் சோடா. இந்த மாவெல்லாம் கலந்ததுக்கு அப்புறமா நீங்கள் இந்த மாதிரி சோடா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க, எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. போண்டா போடுறதுக்கு பதமான அளவுக்குள்ள நம்ம மாவு கரைச்சிட்டோம். இப்போ வந்து ஆயில் சூடாக இருக்குது. கொஞ்சமாக விட்டு பாருங்கள், அது மேலே எலும்பி வந்துச்சுன்னா ஆயில் நல்லா சூடாக இருக்குது. இப்போ சின்ன சின்னதாக எடுத்து நீங்கள் கைகளில் போட்டுருங்க. உங்களுக்கு கைகளில் போடுறது கொஞ்சம் பயமாக இருந்தால் ஸ்பூனில் கூட அள்ளி சின்ன சின்னதாக ஊற்றிக்கலாம். இது நம்ம ரொம்ப சின்ன சைஸில் போடுறதுனால உடனே வெந்துடும். போட்ட உடனே பாருங்கள் மேலே எலும்பி வருது. ஆயில் நல்லா சூடானோடனே ஹை ஃப்ளேம்லேருந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, அனலை. சீக்கிரமாக வெந்துடும். பாருங்க, நல்லா புசு புசுன்னு எந்த அளவுக்கு சின்னதாக போட்டு நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ அந்த பபிள்ஸ்லாம் அடங்கினோடனே நீங்கள் எடுத்துடலாம். போண்டா வந்து வெந்துருச்சு. இப்போ சுவையான குட்டி போண்டா தயாராகிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி சூடாக இந்த சிம்பிளான போண்டா செஞ்சுட்டு ஒரு கப் டீயோடு குடிச்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது உள்ளே பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு ஓட்டையாக நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த மெது போண்டா, இந்த குட்டி Ponda Recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.